Amazon warehouse ஜாப்பை பற்றி நீங்கள் கேட்டீங்க. அதில் அதுலேயும் இன்க்ளூடாக போடுவேன்.
அவன் கடையில வேலை பார்க்கிற லேபர், அவனை பத்தி நான் எதுக்கு உங்களை சொல்ல சப்போர்ட் கொடுத்து கொடு.
இப்ப சொல்ல வைக்கிறா.
ஆனாங்க.
ஸோ இப்போ நாங்கள் படிக்காமல் இருக்கோம், வேர் ஹவுஸ்குள்ளே வேலைக்கு வரலாமா அப்படிங்கிற நிறைய கொஸ்டின்ஸ் வந்து ரைஸ் பண்ணுறீங்க. எடுக்கக்கூடிய ஆக்ஷன்ஸ் அண்ட் ப்ராசஸ் அதுதான் வந்து இந்த வேர் ஹவுஸ். இந்த வேர் ஹவுஸ்குள்ளே தான் நாம வந்து ஜாப்குள்ளே வரோம். எல்லாரும் ஜித்தாக்கு போகிறாங்க. ஜித்தாக்கு போகிறவங்களை பற்றி பார்ப்போம். நான் ரியாத்தில் இருக்கேன். ரியாத்துல இருந்து ஜித்தாக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்றாங்க. ஸோ என்னோட பேரும் லிஸ்ட்டில் வரும்னு நினைக்கிறேன். அடுத்த மாதம் மேக்ஸிமம் நானும் ஜித்தால தான் இருப்பேன். ஜித்தா வேர் ஹவுஸ்க்கு மாற்றிடுவாங்க. அங்கே நல்லாயிருக்கும். பக்கத்துலேயே உம்ரா பண்ணுறதுக்கு வசதிகள் எல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ எப்படி அவங்கள சென்ட் ஆஃப் பண்ணுறோம் அப்படிங்கிற வீடியோவை நான் அதில் உங்களுக்கு காமிக்கிறேன், பாருங்க, நல்லாயிருக்கும். சேட்டா ஹாய் சொல்லு. ஜித்தா போறேனே, பின்னாடியே வரேன்.
ட்ரான்ஸ்ஃபர் வந்தாச்சா?
ஆ லிஸ்ட் வரல, நான் கொடுத்துருக்கேன்.
லிஸ்ட் வந்தாச்சா?
ஜித்தாக்கு தான் கொடுத்துருக்கேன். ஒரு டீமே போகுது. நீனுமா ஓடு. வாழ்த்துக்கள். ஜித்தால பாப்போம் கூடிய சீக்கிரம். நானும் அங்கதான் வரேன்.
வரல, அங்க வரல, நீ அங்க வரல,
வருவேன். நான் பேர் கொடுத்துருக்கேன், நேம் கொடுத்துருக்கேன், கண்டிப்பா மாத்துவாங்க.
அங்க பாக்கல.
அடுத்த ப்ராப்ளம் சால்வர். எல்லாருமே எனக்கு வேலை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் கிளாரிஃபை பண்ணிடுறேன். நாங்கள் வந்து ட்ராவல் ஏஜென்சி கிடையாது. ஸோ நான் என்ன நான் என்னோட லைஃப் ஸ்டைலில் நடக்கிறத ஒரு லாகாக போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ அதுக்காக ஒரு சொல்யூஷனுக்காக என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இதுக்காக ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கேன். அதாவது இந்தியன் கவர்மெண்ட் அப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு ட்ரஸ்டபுளான ஏஜென்சி மூலமாக போஸ்ட் பண்ணக்கூடிய வேலைகளை வந்து நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். அதில் ஆல்ரெடி நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதில் போடுற போஸ்ட்டை பார்த்து அவங்க டைரெக்டாக இன்டர்வியூ போய் அட்டன் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல் வேணும் அப்படின்னு சொன்னால் WhatsApp link வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அதில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் சாமர்த்தியத்தை வச்சு நீங்கள் போகிறது உங்களோட திறமை. ஸோ அமேசான் வேர்ஹவுஸ் ஜாப்பை பற்றி நீங்கள் கேட்டீங்க. அதில் அதுலேயும் இன்க்ளூடாக போடுவேன். ஆனால் இப்போதைக்கு எந்த ஒரு இன்டர்வியூமே அவங்க வைக்கல. பக்ரீத் வர வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. பக்ரீத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு இன்டர்வியூ வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வேர் ஹவுஸ்னா என்ன அப்படிங்கிற ஒரு தெளிவு கிடைக்கும்னு நான் நம்புறேன். வேர் ஹவுஸை பொறுத்தவரை நிறைய டைப் வேர் ஹவுஸ் இருக்கு. பப்ளிக் வேர் ஹவுஸ்மாங்க. பப்ளிக் வேர் ஹவுஸ் மீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் மூலமா ஒரு குடோனு, ஒரு பொருட்களை தேக்கி வைக்கிற ஒரு மையம் இருக்கும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா ரைஸு, அது மட்டும் இல்லாமல் கோதுமைகள், தானிய வகைகளை வந்து அவங்க ஸ்டோர் பண்ணி வச்சிருப்பாங்க. இதை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பப்ளிக் யார் வேணாலும் போய் அதை யூஸ் பண்ணுவாங்க. இது இது வந்து வந்து பப்ளிக் வேர் ஹவுஸ். அது மட்டும் இல்லாமல் பிரைவேட் வேர் ஹவுஸ்மாங்க. பிரைவேட் வேர் ஹவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா மொபைல் ஃபேக்டரி இந்த மாதிரி வச்சிருப்பாங்க. அவங்களோட பொருட்களை தனியாக கொண்டு போய் வைக்கிறதுக்காக ஒரு வேர் ஹவுஸ் வந்து செட்டப் பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த பொருட்களை தேக்கி வைக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு பேர் தான் வேர் ஹவுஸ். அண்ட் தேர்ட் ஒன், இந்த வேர் ஹவுஸ் தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வேர் ஹவுஸ்ல என்னன்னு பாத்தீங்கன்னா பொருட்களை தேக்கி வைப்பாங்க. இந்த பொருட்களை தேக்கி வச்ச பொருட்களை கஸ்டமர்கிட்ட கொண்டு போய் சேர்க்க சேர்க்கக்கூடிய வர அவங்க எடுக்கக்கூடிய ஆக்ஷன்ஸ் அண்ட் ப்ராசஸ் அதுதான் வந்து இந்த வேர் ஹவுஸ். இந்த வேர் ஹவுஸ்குள்ள தான் நாம வந்து ஜாப்குள்ள வரோம். இந்த ஜாப் பார்த்தீங்க அப்படின்னா அன்ஸ்கில்டு இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து ஒரு வேல்யூபிளாக இருக்கும். மீன்ஸ் டென்த்து தான் படிச்சிருக்கேன், இங்கிலீஷ் நாலேஜ் எனக்கு போதுமான அளவுக்கு இல்லை, எனக்கு எந்த வேலையிலையும் ஒரு முன்னனுபவம் கிடையாது, எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது அப்படின்னா இந்த warehouse job வந்து கண்டிப்பாக செலக்ட் பண்ணுவாங்க. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, இதில் வந்து அவங்களுக்கு வந்து பணியாளர்களாம் தேவை. இந்த பொருளை எப்படி கஸ்டமர் கொண்டு போய் சேர்க்கறது, அதை வந்து டீம் லீடர்ஸ் எல்லாமே பார்த்துப்பாங்க. அதுக்குள்ளே பார்க்கக்கூடிய வேலைகள் எல்லாமே நம்ம தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ഇനി അടുത്ത വിലയ്ക്ക് ഫാക്ടറി വിലക്ക് അല്ലേ?
மூணு விதமான warehouse பற்றி பார்த்தோம். இந்த மூணு விதமான warehouse தான் வந்து மோஸ்ட் ஆஃப் the இடத்துல இருக்கும். அது போக வந்து இந்த சி கார்கோ பொருட்கள் இறங்கக்கூடியது அந்த இடங்கள்லாம் வந்து அது தனித்தனி warehouse sector. So நாம பார்க்கக்கூடியது வந்து இந்த மூணாவது warehouse பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த warehouse அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லே அவுட். இந்த லே அவுட் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா லோடிங் அண்ட் அன்லோடிங். வெளியே இருந்து வரக்கூடிய பொருட்களை உள்ள வாங்குற கூட warehouse வாங்கக்கூடிய ஒரு இட ஒரு போஸ்டிங் பேர் தான் லோடிங் அண்ட் அன்லோடிங். இது ஒவ்வொரு warehouse ஒவ்வொரு மாதிரி பேர் வச்சிருப்பாங்க. இப்போ நாங்கள் இருக்கக்கூடிய அமேசானுக்கு எப்படி பேர் வச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா docks. Docks அவங்க வந்து பொருட்களை ரிசீவ் பண்ணி உள்ள கொண்டு போய் வைப்பாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சரக்குகளை ஏற்றக்கூடிய இடம், ஸோ தேக்கி வைக்கக்கூடிய இடம், அது பார்த்தீங்கன்னா ஸ்டோயர்ஸ். இந்த ஸ்டோயர்ஸோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா வெளியிருந்து வரக்கூடிய பொருட்களை அவங்க ரிசீவ் பண்ணிடுவாங்க, லோடிங் அண்ட் அன்லோடிங். அதுக்கப்புறமா பொருட்களை எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி வைக்கணும் அப்படிங்கிற வேலையை பார்க்கக்கூடியவங்க தான் ஸ்டோயர்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பிக்கர்ஸ். பிக்கர்ஸோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த தேக்கி வச்ச பொருட்களை கஸ்டமர் ஆர்டர் என்ன கொடுக்குறாங்களோ அதுல இருந்து ஒன்று ஒன்றா எடுத்து அடுத்து மாத்திர வேலை தான் பிக்கர்ஸ். பிக்கர்ஸ்க்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா packing, packing ஏரியா. அந்த packing ஏரியாவில் என்ன பார்த்தீங்கன்னா பொருட்களை கலெக்ட் பண்ண எல்லாத்தையுமே கரெக்டாக பொருட்களை நீட்டாக அரேஞ்ச் பண்ணி பேக் பண்ணி அடுத்த ஷிப்மெண்ட்டுக்கு அனுப்புறவங்க தான் packing. Packing ஏரியா இருக்கும். அந்த packing ஏரியாக்கு அப்புறம் என்னென்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா டெலிவரி ஏரியா. கஸ்டமருக்கு கொண்டு போய் டைரெக்டாக டெலிவரி பண்ணுற வேலையை தான் அவங்க பார்ப்பாங்க. கடைசியாக தான் கஸ்டமர் கையில் வந்து சேரும். இப்படி தான் warehouse வந்து ஃபங்க்ஷன்ஸ் இருக்கும். இதோட ப்ராசஸ் எல்லாமே டோட்டலாக இப்படி தான். So loading and unloading first இருக்கும். அடுத்ததாக storage ஏரியா, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா picking டிபார்ட்மெண்ட், picking ஏரியா இருக்கும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா கடைசியாக டெலிவரி செக்ஷன். ஸோ இந்த ஸ்டெப் படி தான் லே அவுட் வந்து warehouse இருக்கும். இந்த ஸ்டெப்புக்குள்ளே நம்ம பண்ணக்கூடிய வேலைகளுக்கு தான் அதிக அளவு அதிக அதிகமான அளவு ஆட்கள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒர்க்கு சில டைம் வந்து ரொம்ப ஹார்டாக அமையும். சில பேருக்கு தான் ரொம்ப ஹார்டாக இருக்கும். மீன்ஸ் பிக்கர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக வேலையாக இருக்கும். அதுக்கப்புறம் விஆர்சி இந்த டிபார்ட்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமான வேலைகள் இருக்கும். இப்போ நான் ஸ்டோயர்ஸ்ன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, ஸ்டோயர்ஸு, docks, பேக்கர்ஸு, டெலிவரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு போதுமான அளவு வேலை இருக்கும். ரொம்ப கஷ்டமான வேலை இருக்காது. ஸ்மார்ட் ஒர்க்காகவும் பண்ணிக்கலாம். ஸோ நல்லாயிருக்கும். Warehouse பற்றினா இந்த தகவல் போதுமானதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அண்ட் then வேர் ஹவுஸில் நீங்கள் என்ன போர்ஷனில் இருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ஊர்ல இருந்து பார்க்குறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு warehouse வேலைக்கு வரக்கூடிய விருப்பம் இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நம்ம குரூப் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்காக இருக்குது, அதையும் பாருங்கள். அதில் போடக்கூடிய போஸ்ட்டை பார்த்து டேரெக்டாக உள்ளே வர்றதுக்கு வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.